ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் 12 வியாழக்கிழமை இறைவன் பணித்தபடி நிற்றல் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். இறைவன் எல்லா உயிர்களுக்கும் தாயாகவும் தந்தையாகவும் இருப்பவன் தாயுமான சுவாமி ஈசன். நம் குழந்தைகள் வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடாது என்று நாம் நினைக்கிறோம். அவர்களுக்கு நல்ல கல்வி அளித்து வேலையில் அமைத்து திருமணம் செய்து வைத்து அவர்கள் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். சாதாரண மனிதர்களான நாம் நம் குழந்தைகள் மேல் இவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்ளும்போது சர்வேஸ்வரனான ஈசன் தான் படைத்த உயிர்கள் மேல் அக்கறை இல்லாமல் இருப்பானா? நமக்கு ஒரு குடும்பம், அவன் மகா பெரிய குடும்பி. சகல உயிர்களின் க்ஷேமமே அவன் சந்தோஷம். ஒவ்வொரு உயிரும் தன்னை உணர்ந்து விடுதலை பெற என்ன வழியோ அந்த விடுதலை சூத்திரத்தோடு தான் உயிர்களை படைக்கிறான். பகவான் ரமணர் அதை நமக்கு எளிதாக உணர்த்துகிறார். நான் பந்தப்பட்டிருக்கிறேன் அல்லது விடுதலை அடைந்து விட்டேன் என்று எண்ணாதே. அந்த இரண்டிலும் நான் என்ற ஒருமை உணர்ந்து பிரிந்து இருமை நிலையில் உள்ளது. இந்த இருமை உணர்வே நம் இயல்பு நிலையான நான் இருக்கிறேன் எனும் அடிப்படை ஒருமை உணர்விலிருந்து நம்மை பிரிக்கிறது. இருமை உணர்வு நீங்கி ஒருமை உணர்வுடன் இருக்க வேண்டும். அதுவே பரமாத்ம ஆனந்த நிலையாகும். நம் எண்ணங்களே இறைவனுக்கும் நமக்கும் பொதுவான இயல்பான நான் இருக்கிறேன் என்ற நிலையிலிருந்து நம்மை வேறுபடுத்துகிறது. அதனால் மேலே குறிப்பிட்டது போல் நாம் விடுதலையடைந்த நிலையிலே இருக்கிறோம். நம்மை இதுவாகவோ அல்லது அதுவாகவோ பாவித்தால் நம் இயல்பிலிருந்து நழுவி பந்தப்பட்டு விடுவோம். பந்தமோ விடுதலையோ அப்படி என்னும் தான் யார் என்று பார்த்தால் நான் என்னும் அகந்தை மறைந்து ஆத்ம நிலையை உணர முடியும். இந்த ஏகாந்த ஆனந்த நிலையிலிருந்து விலகாமல் நிற்பதுதான் இறைவன் பணித்தபடி நடத்தலாகும். நான் என்றெழும் இடம் ஏதென நாடவுன் நான் தலை சாய்ந்திடும் உந்தி பெற ஞான விசாரம் இது உந்தி பெற. பகவானின் உபதேச உந்தியார் பாடல் இது. நான் என்ற மூல எண்ணம் மனதில் எங்கிருந்து எழுகிறது என்று உள்ளே ஆராய்ந்தால் அகந்த எண்ணமான நான் தனக்கு தனி இருப்பில்லாததால் ஆத்மாவில் மறைந்து என்றும் ஒளிரும் ஆத்மா விளங்கும். இதுவே ஞான விசாரம் எனப்படும். ஆத்ம நிலையில் நிற்பதே இறைவன் பணித்தபடி நிற்றலாகும், நடத்தலாகும். ஆத்மாவே இயல்பான என்றும் உள்ள வஸ்து. அதை விட்டு விலகினால் மாயை வயப்படுவோம்.
என்றும் எவர்க்கும் இயல்பாய் உளபொருளை ஒன்றும் உளத்து உணர்ந்து நிலை நின்றிடாது உண்டு இன்று ஒரு அரு ஒன்று இரண்டென்றே சண்டையிடன் மாயை சழக்கொழிக. உள்ளது 40 பாடல் இது. எப்போதும் எல்லோருக்கும் இயல்பாய் உள்ளது சச்சிதானந்த ஆத்மஸ்வரூபம். ஜீவராசிகளின் ஆத்மா இறைவன் வாழும் இல்லம். அது எந்த எண்ணங்களும் அற்று நான் இருக்கிறேன் என்று இயல்பாய் இருக்கிறது. அவ்வாறே நில்லாது அந்த வஸ்து உள்ளது இல்லாதது, உருவமுடையது அருவமானது, அது ஒன்றாக உள்ளது அத்வைதம், இரண்டாக உள்ளது துவைதம் என்று வாதித்து சண்டையிட்டுக் கொள்வது மாயையின் விளையாட்டு. இறைநிலையில் நிற்பவரை மாயை தொடாது. இறைநிலையில் நின்று இறைவன் ஆணைப்படி நடந்தால் கர்ம வினைகள் நம்மை பற்றாது. எல்லாம் இறைவனையே சேரும். சீரை அழித்து நிர்வாணமா செய்தருள் சீரை அளித்தருள் அருணாச்சலா. அருணாச்சல அட்சரமான மணமாலை வரிகள். நம் ஒப்பில்லாத இயல்பான இறை நிலையிலிருந்து வழுவி பல வெகுமதிகளை உலகில் பெற நாம் முயலுகிறோம். அவைகளை அழித்து நிர்வாணமான நான் இருக்கிறேன் எனும் இயல்பு நிலையில் நிற்க அருள் புரிவாய் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.